பாலியல் புகாரில் சிக்கிய பாஜக எம்பி brij bhushan singh, இவருக்கு இந்த தேர்தலில் பிஜேபி சீட்டு கொடுக்கல. ஆனா அதே தொகுதியில அவருடைய பையனுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பேச போறோம். இந்திய மல்யுத்த சம்மேளனத்தின் தலைவராக இருந்தவர் brij bhushan singh. இவர் அது மட்டும் கிடையாது, பிஜேபியினுடைய எம்பியாகவும் இருந்தார். uttar pradesh மாநிலத்தின் கைசர்கஞ்ச் அப்படிங்கிற மக்களவை தொகுதியின் பாஜக எம்பியா இருக்கக்கூடியவர் தான் brij bhushan singh. இவருடைய பேரு அந்த ஊரை தாண்டி எப்போ வெளியில வருதுன்னா, இவர் இந்திய மல்யுத்த சம்மேளனத்தின் தலைவராக இருக்கும்போது மல்யுத்த வீராங்கனைகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்ததாக புகார் வருது. ஒரு புகார் வந்ததுன்னா அதை காவல்துறை விசாரிச்சு வழக்கு பதிவு செய்யணும், இதுதான் நடைமுறை. ஆனால் அவர் மேலே அப்படி ஒரு வழக்கு பதிவு செய்யப்படலை. முதல்ல புகார் கொடுக்குறாங்க, பல முறை இதை பற்றி பேசுகிறாங்க. ஒலிம்பிக்கில் விருது வாங்கின நம்ம இந்தியாவை சேர்ந்த மல்யுத்த வீராங்கனைகள் பல முறை இதை பற்றி பேசியும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. டெல்லியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மைதானமான ஜந்தர் மந்தரில் இவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும், இவர் மேலே வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லி பல நாட்கள் மல்யுத்த வீராங்கனைகள், அத்லெட்ஸ் எல்லாம் போராட்டம் நடத்துனாங்க. பல நாட்கள் போராட்டம் நடந்தது. அவங்களையெல்லாம் குண்டு கட்டாக கைது பண்ணாங்க. எதுவுமே நடக்கல. ஒரு கட்டத்தில் டெல்லி காவல்துறை இவர் மேலே வழக்கு பதிவு செய்து அதன் பிறகு இப்போ அந்த வழக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் விசாரணையிலையும் இருக்குது. இவர் அந்த பதவியிலிருந்தும் நீக்கப்பட்டார். ஆனாலும் பாஜக அவரை கட்சி ரீதியாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல, கட்சியிலிருந்து நீக்கலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. இவர் இந்த மக்களவைத் தேர்தலில் கண்டிப்பாக சீட்டு வாங்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இருந்தார். இவர் ஏற்கனவே ஆறு முறை எம்பியா இருந்தவர். அவருடைய சொந்த தொகுதியில செல்வாக்கான ஒரு நபர்னு சொல்றாங்க. அவருடைய மகனுக்கு இப்ப சீட்டு கொடுத்துருக்கக்கூடிய இந்த கைசர்கஞ்ச் அப்படிங்கிற மக்களவை தொகுதியில ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து தொடர்ந்து மூன்று முறை ஜெயிச்சு எம்பி ஆகியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்ல சுமார் ரெண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்று மக்களவைக்கு தேர்வாகியிருக்கார். இவர் மேல இவ்வளவு பெரிய பாலியல் குற்றச்சாட்டு வந்திருக்கு. பாலியல் துன்புறுத்தல் செய்ததா பல வீராங்கனைகள் குற்றச்சாட்டை பதிவு பண்ணியிருக்காங்க, புகார்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் பாஜக இவரை எந்த ஒரு நடவடிக்கைக்கும் உள்ளாக்கலை அப்படிங்கிற விமர்சனங்கள் இருக்கும்போது எப்படியாவது சீட்டு வாங்கிடலாம் நம்பிக்கையா இருந்தாரு. வர மே இருபதாம் தேதி இந்த கைசர்கஞ்ச் தொகுதிக்கு வாக்குப்பதிவு நடக்க போகுது. நாளைக்கு வரையும் வேட்புமனு தாக்கல் பண்ணலாம். இந்த சூழல்ல தான் இவர் என்ன பண்றாருன்னா, எப்படியாவது சீட்டு வாங்கணும்னு பல முயற்சி பண்றாரு. ஆனா சீட்டு கிடைக்கல. பாஜக மேலிடமும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவருக்கு சீட்டு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம பேர் ரிப்பேர் ஆயிரும், அதனால இவருக்கு சீட்டு கொடுக்க வேணாம், அதே நேரத்துல இவரை பகச்சிக்கிட்டு அங்க இன்னொரு வேட்பாளரை போட்டு ஜெயிக்க வைக்கிறதும் கஷ்டம் அப்படிங்கிறதுனால இவருடைய பையனுக்கே சீட்டு கொடுக்குறாங்க. brij bhushan சிங்குக்கு ரெண்டு பசங்க. முதல் பையன் ஏற்கனவே எம்எல்ஏவா இருக்கார் uttar pradesh ல. ரெண்டாவது பையன் தான் இப்ப சீட் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கரண் பூஷன் சிங். இவருடைய அப்பா இந்திய மல்யுத்த சம்மேளனத்தின் தலைவராக இருந்தவர். பாலியல் குற்றச்சாட்டு புகார்லாம் வந்ததுக்கு அப்புறமா அந்த பதவியிலிருந்து விலகுறாரு. இவருடைய பையன் uttar pradesh மாநிலத்தின் மல்யுத்த சம்மேளனத்தினுடைய தலைவராக இருக்காரு. இதே கரண் சிங் இதுக்கு முன்னாடி இதே கரண் பூஷன் சிங் இதுக்கு முன்னாடி இந்த மல்யுத்த சம்மேளனத்தினுடைய சீனியர் வைஸ் பிரசிடென்டாகவும் இருந்திருக்காரு. நேஷனல் லெவல்ல துப்பாக்கி சுடுதல் போட்டியில கலந்துகிட்டு இவர் பல இடங்கள்ல விருதுகள்லாம் வாங்கியிருக்கிறதாவும் சொல்றாங்க. கரண் பூஷன் சிங்கை பொறுத்த வரைக்கும் தேசிய அளவுல துப்பாக்கி சுடுதல் போட்டியில் பங்கேற்றவர் அப்படிங்கிற ஒரு அடையாளமும் அவருக்கு இருக்கு. மல்யுத்த சம்மேளனத்தின் நிர்வாகி. இவர் நிர்வாகியா இருக்கும்போதே பல எதிர்ப்புகள் வந்தது. அப்பா தான் இந்த மாதிரியான பிரச்சனைகளை ஏற்கனவே பண்ணியிருக்காரு. அவர் மேல இருக்கக்கூடிய புகார்கள் விசாரிக்கப்பட்டு வரக்கூடிய சூழல்ல அவருடைய பையனை ஒரு மாநிலத்தின் மல்யுத்த சம்மேளனத்தின் தலைவராக நியமிக்கும் போது அங்க சிக்கல்கள் வராதா அப்படிங்கிற பல பிரச்சனைகள் வந்தப்பவும் அவர் அந்த பதவியிலிருந்து நீக்கப்படலை, அவரும் விலகலை, தொடர்ந்து அந்த பதவியில் அப்படியே தான் இருக்காரு. அரசியல் ரீதியாக செல்வாக்கான குடும்பம் அப்படிங்கிறதுனால இப்போ இவருக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. இவருக்கு சீட்டு கொடுத்து அதே தொகுதியில பாஜக இவரை களமிறக்குது. சுமார் முப்பத்தி நான்கு வயதாகக்கூடிய கரண் பூஷன் சிங் பிபிஏ, அதுக்கப்புறம் சட்டப்படிப்பு இதெல்லாம் இந்தியாவில் படிக்கிறாரு. இதை முடிச்சுட்டு ஆஸ்திரேலியாவில் டிப்ளமோ இன் பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் பண்றாரு. அங்கே கல்வியெல்லாம் முடிச்சுட்டு தான் இங்கே இந்தியாவுக்கு திரும்புறாரு. இந்தியாவுக்கு வந்த அப்புறம் அவருக்கும் விளையாட்டில் ஆர்வம். அப்பா ஏற்கனவே பெரிய பொறுப்பில் இருக்காரு. அதனால அவர் இங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய விளையாட்டு, அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லி ஸ்டேட்டு, நேஷனல்னு பல கட்டங்களுக்கு போய் விளையாடி இருக்காரு. ஒரு கட்டத்தில் அவருக்கும் அரசியல் ஆசைலாம் இருந்திருக்கு போல. அதனால தான் இப்போ அவருக்கு சீட்டு கொடுத்த உடனே அவரும் இந்த தொகுதியில களமிறங்குவதற்காக தயாராயிட்டாரு. பாஜக மேலிடம் இன்னைக்கு ரெண்டு பேருடைய பேர்களை அறிவிச்சிருந்தாங்க. ரெண்டுமே கவனிக்க வேண்டிய தொகுதியா இருந்தது. ஒன்னு brij bhushan சிங்கினுடைய கைசர்கஞ்ச் இந்த தொகுதி, இதுலதான் இப்போ brij bhushan சிங்கினுடைய பையனுக்கு சீட்டு கொடுத்திருக்காங்க. இன்னொன்னு ரேபரேலி தொகுதி. இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்த சோனியா காந்தி போட்டியிட்ட ரேபரேலி தொகுதி இந்த முறை இன்னும் காங்கிரஸ்ல யார் போட்டியிட போறாங்கன்னு அறிவிக்கல. அந்த தொகுதிக்கான வேட்பாளரையும் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி அறிவித்திருக்கிறது. அந்த தொகுதியில தினேஷ் பிரதாப் சிங் அப்படிங்கிறவர் போட்டியிடுறார். இவர் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் சோனியா காந்தியை எதிர்த்து போட்டியிட்டு தோல்வி அடைந்தவர். இரண்டாவது முறையாக பாஜக அவருக்கே சீட்டு கொடுத்திருக்கிறது. இன்னும் காங்கிரஸ் தரப்புல அங்க பிரியங்கா காந்தி நிக்க போறாங்களா அல்லது வேற யாராவது நிக்க போறாங்களான்னு தெரியல. ஒரு ஸ்டார் தொகுதி அப்படிங்கிறதுனால அந்த தொகுதியினுடைய வேட்பாளரும் கவனிக்கப்படுறாரு.